நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய சமையல் உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் நண்பர்களே. அடுப்பில் வாணலை ஏற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு நண்பர்களே. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கும் வதக்கின ஆனியனும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த எண்ணெயிலேயே வெங்காயத்தோடு சேர்த்து உருளைக்கிழங்கு நல்லா பரட்டிக்கோங்க. நண்பர்கள் அனைவரும் ஆதரவு கொடுங்க நம்மளுடைய சேனலுக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு ஆனியன் நல்லா ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆன உடனே வீட்டு குழம்புத்தூள் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பரட்டிக்கணும். அதாவது எப்பவும் சொல்கிற மாதிரி தான், பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிளகாத்தூளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க குழம்புல. ஒரு 5 நிமிஷம் அதே மாதிரி பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டிங்கன்னா அந்த பச்சை வாடை போயிடும். அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். வெங்காயமும் உருளைக்கிழங்கும் நல்லா பரட்டியாச்சு நண்பர்களே. பரட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்குவீங்களோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க.
நண்பர்களே, எங்கள் வீட்டு சமையலில் எப்போவுமே நாங்கள் ஆடம்பரமாக எதுவும் பண்ண மாட்டோம். எங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சே நாங்கள் சமையல் பண்ணி பழகிட்டோம். அந்த மாதிரி தான் செய்கிறோம். பாருங்கள், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சமையல் அருமையாக இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் அருமையாக இருக்கும். குழம்பு கொதிச்சிருச்சு நண்பர்களே. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம குழம்புல ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது தேங்காய் அரைக்கும் போதே கொஞ்சம் சோம்பு போட்டு கசகசா போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்ல மணமாக இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அருமையாக இருக்கும். நல்லா குழம்பு கொதிச்சு வச்சு இப்போ தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம ஊற்ற வேண்டியது தான். குழம்பு நல்லா கொதிச்சு முடிச்சிருச்சு நண்பர்களே. நீங்கள் குழம்பு இறக்க வேண்டியதான். இறக்கும்போது மல்லித்தழை போட்டு இறக்கிக்கோங்க. ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதி வந்தோடனே மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதான் நண்பர்களே. பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிச்சயம் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லதாக இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டதாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.